அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தியாகத்தை, அன்பை புரிந்து கொள்ளாத இடத்தில் நாம் இருக்க வேண்டுமா கூடாதா? Chinna Chinna Siragugal நிகழ்விற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நான் உங்கள் டாக்டர் டாரதி. மகன் பிறந்த சில மாதங்களிலேயே தகப்பன் இறந்துவிட, தகப்பனை விழுங்கிவிட்டான் மகன் என்று ஊரார் ஏசுவார்களே என்பதற்காக இரவோடு இரவாக மகனை அழைத்து கொண்டு நகர்ப்புறம் வந்து விடுகிறாள் அந்த அற்புதமான தாய். கிடைத்த வேலைகளையெல்லாம் செய்து கொண்டு மகனை நன்கு படிக்க வைத்தாள். நல்ல நிறுவனத்தில் பணிபுரியவும் வைத்தாள். ஒரு நாள் மகனை அழைத்து, மகனே, நானோ விதவை பெண், நம்முடைய சொந்தம் பந்தம் யாரும் இங்க இல்லை, உனக்காக ஒரு பெண்ணை தேடி கொண்டு நான் வர முடியாது, நீயாகவே ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வா, அவளுக்கு நான் தாயாக இருக்கிறேன் என்று சொல்கிறாள். சூழ்நிலையை புரிந்து கொண்ட மகன் தனக்கு ஏற்ற துணையை தேடிக்கொண்டு வந்து தாயிடம் சொல்கிறான். தாயும் இருவருக்கும் மணமுடித்து வைக்கிறார். சில மாதங்கள் உருண்டோடுகின்றன. அந்த வந்த மருமகளுக்கு தாயாகவே மாறிவிடுகிறாள் இந்த தாய். இப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு நாள் மருமகள் சொல்கிறாள், அத்தை, இனிமே நீங்க வெளியில வேலைக்கு போக வேண்டாம், உங்க பிள்ளைக்காகவே நீங்க வாழ்ந்ததெல்லாம் போதும் என்று தன் மகன் இருக்கும் பொழுதே சொல்கிறாள். இப்படி ஒரு பெண்ணை அழைத்து வந்தானே மகன் என்று பூரித்து போனாள் தாய். நீங்க வெளியில போக வேண்டாம், எங்கேயாவது விழுந்துட்டீங்கன்னா கஷ்டம், இங்க பக்கத்துல யாரோடையும் நீங்க பேசிட்டு இருக்க வேண்டாம், உங்களுடைய பழைய வாழ்க்கையை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, நீங்க வீட்டோட இருங்க அத்தை என்று சொல்கிறாள். மனம் மகிழ்ந்து போன தாய் அதை ஏற்றுக்கொள்கிறாள். சில நாட்கள் ஆகின்றன. ஒரு நாள் மகன் தாமதமாக வருகிறான். தாய்க்கு பசிக்கிறது. சமையல் அறைக்கு சென்று உணவு எடுப்பதற்காக செல்கிறாள். மருமகள் சொல்கிறார், அம்மா கொஞ்ச நேரம் இருங்க, உங்க புள்ள வந்துருவாரு அப்படின்னு சொல்றா. இல்லம்மா பசிக்குது. அப்ப உங்க பிள்ளைய விட உங்களுக்கு பசிதான் முக்கியமா அப்படின்னு கேட்கிறார். அதே நேரம் வாசலில் நிற்கின்ற மகன் இதை காது கொடுத்து கேட்கிறான். என்னம்மா இப்பெல்லாம் என்னை விட்டுட்டு பசிதான் உனக்கு முக்கியம் போல இருக்கே என்று சொல்லிவிட்டு தன்னுடைய அறைக்கு சென்று விடுகிறான். ஆனால் தாய்க்கு மட்டும்தான் தெரியும் காலையிலிருந்து அவள் ஒன்றும் சாப்பிடவில்லை என்று. சற்று நேரம் அனைவரும் சாப்பிட்டு முடித்துவிட்டு சமையல் அறைக்கு செல்கிறாள். சாப்பாடு ஏதாவது இருக்கான்னு சாப்பிடலான்னுட்டு. அப்ப மருமகள் சொல்றா, என்ன அத்தை இப்பதானே சோறு சாப்பிட்டீங்க? அதிர்ந்து போகிறாள் தாய். என்னம்மா சொல்ற? அதான் அத்தை, இப்பதானே நீங்க தட்டு நிறைய சோறு போட்டு சாப்பிட்டீங்க, இப்ப மறுபடியும் பசிக்குதுன்றீங்களே, அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. கொஞ்ச நாளாவே நீங்க நிறைய சாப்பிடுறீங்க அத்தை, தப்பா சொல்லல நானு, இது எதனாவது பிரச்சனையே வந்துடக்கூடாது இல்ல அப்படின்றா. உடனே என் மகன் சொல்றான், அம்மா உங்களை எப்படி கண்ணும் கருத்துமா பார்த்து கொள்ற மருமகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கா, அவ சொல்றபடி கேளுங்கம்மா.
அமைதியாக தன்னுடைய அறைக்கு செல்கிறாள் தாய். மகனை நினைத்து வருந்துவதா, மருமகளுடைய கில்லாடித்தனத்தை நினைத்து வருந்துவதா, தன்னுடைய பசியை நினைத்து வருந்துவதா? ஏக்கத்தோடு அன்று இரவு படுத்து விடுகிறாள். மறுநாள் காலை ஏதாவது கிடைக்கும் என்று எண்ணி சமையல் அறைக்கு வருகிறாள். ஒரு உணவும் இல்லை. எல்லாவற்றையும் கழுவி வைத்துவிட்டு மகனும் மருமகளும் சென்று விடுகிறார்கள். வீட்டிலேயே எவ்வளவு நேரம் புழுங்கி தவிப்பது? மருமகள் வருவாள் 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 என்று காத்து கிடக்கிறாள். இருவரும் வெளியில் சாப்பிட்டு விட்டு, அம்மா உங்களுக்கு நான் சமைச்சு வச்சதெல்லாம் நீங்க சாப்பிட்டுட்டீங்கல்ல, உங்களுக்கு பிடிச்சதாவே நான் செஞ்சு வச்சுட்டு போனேன் என்று சொல்கிறாள். நம்ம தான் சரியா கவனிக்கலையோ அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க ரெண்டு பேரும் படுத்த உடனே சமையல் அறைக்கு போறா. ஒண்ணுமே இல்லை. இது என்ன வேடிக்கையா இருக்கு, நாம் இதுவரை கேள்விப்படாத ஒன்றாக இருக்கிறதே என்று மனம் வருந்தி கொண்டு பசியோடு அன்றும் படுத்து விடுகிறாள். மறுநாள் மகனிடம் சொல்லலாம் என்று எண்ணுகிறாள். ஆனால் மருமகள் மகனை சந்திக்கவே விடவில்லை. வருத்தத்தில் தவித்து பசியில் துடித்து போகிறாள் அந்த தாய். அன்று இரவு மீண்டும் சமையலறைக்கு செல்லும் பொழுது மகன் கேட்கும்படி மருமகள் சொல்கிறாள், அத்தை இப்பதான் ஒரு குண்டான் சோறு முழுக்க கொடுத்தேன், இப்ப மறுபடியும் என்று. மருமகளை விட்டுருமா என்று சொல்லிவிட்டு போகிறான். அப்ப மகன் கேட்கிறான், அம்மா ரொம்ப சாப்பிடாதீங்கம்மா என்று சொல்கிறான். இவன் வார்த்தையை சொல்றதை விட ஒரு எட்டு தன்னுடைய நிலையை வந்து பார்த்தால் நன்றாக இருக்குமே என்று நினைத்தவளாய் அங்கலாய்த்தவளாய் அன்று இரவு படுத்து விடுகிறாள். மறுநாள் காலை மகனும் மருமகனும் அலுவலகம் சென்றுவிட பக்கத்து வீட்டு விமலாவிடம் தன்னுடைய நிலையை சொல்கிறாள். விமலா சொல்றா, போதும்க்கா, நீ இவ்வளோ நாளா கஷ்டப்பட்டதெல்லாம் போதும்க்கா, நீ பேசாம உன் பிள்ளைகிட்ட சொல்லிடு. இல்ல உன் பிள்ளைகிட்ட சொல்ல வேண்டாம்னு நீ நினைக்கிறியா? நீ பேசாம பக்கத்து ஊர்ல ஒரு முதியோர் இல்லம் இருக்கு, அங்க சேர்ந்துடுறியா சொல்றா. மருமகனையும் மகனையும் பிரிச்ச பாவம் எனக்கு வேண்டாமா, என்னை எடுத்துட்டு போய் அங்க பக்கத்துல சேர்த்துடு. அன்றே ஒரு கடிதம் எழுதி வைத்து விட்டு அந்த தாய் அந்த முதியோர் இல்லத்தில் சென்று சேர்ந்து விடுகிறார். இரண்டு மாதங்கள் அந்த முதியோர்களோடு முதியோர்களாக அனாதையாக அதே இடத்துல அப்படியே சுத்தி வந்துகிட்டே இருக்கா. இரண்டு மாதங்கள் கழித்து ஒரு நாள் தொலைக்காட்சியில் அந்த முதியோர் இல்லத்தை பற்றிய விளம்பரம் வர அதை பார்த்த மருமகள், அம்மா இங்கதான் இருக்காங்க என்று சொல்ல, அங்கே வந்து மகன் பார்க்கிறான். மகனை பார்த்தவுடன் மகிழ்ச்சி ஒரு பக்கம், ஐயோ மீண்டும் அந்த நரகத்தில் சிக்கிவிடக் கூடாதே என்ற வருத்தம் ஒரு பக்கம், திடம் ஒரு பக்கம் அவளுக்கு இருக்கிறது. அம்மா என்னம்மா ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீ பாட்டுக்கு வந்துட்டியே, நான் எவ்வளவு துடிச்சு போயிட்டேன் தெரியுமா நினைத்து கொண்டாள் தாய். பக்கத்து அறையில இருந்து கூட என்ன வந்து பார்க்காத அளவுக்கு உனக்கு துடிப்பு தான் என்று மனதிற்குள் அங்கலாய்த்து கொண்டான். ஆனால் எதுவும் வார்த்தையில் வடிக்கவில்லை. என்னப்பா இப்ப என்னப்பா வந்த? அம்மா உன் மருமகள் தன் உன்னுடைய வாரிசை சுமந்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னு சொல்றா. அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா, நீ வாமா, அந்த குழந்தைய அவ பெத்தெடுத்த உடனே நீதாம்மா வளர்க்கணும். தாய் சொல்றா, வேண்டாப்பா நான் வரல. ஏம்மா? எனக்கு வளர்க்க தெரியலப்பா, நான் பெரிய தியாகசீலின்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க. வேண்டாம்ப்பா, நன்றி கெட்டவர்களை தான் என்னால் வளர்க்க முடிகிறது. மகனே, அவள் பயங்கர கில்லாடிப்பா, ரொம்ப சமத்துப்பா, அவ தன்னுடைய பிள்ளைகளை நல்லா வளர்க்க கத்துக் கொடுப்பாப்பா, நான் வேண்டாப்பா என்று சொல்லிவிட்டு அமைதியாக திரும்புகின்ற தாயை பார்த்து கொண்டே இருக்கிறான் மகன். வார்த்தையினுடைய அர்த்தங்கள் புரியவில்லை. புரியாத புதிராக தாய் இருக்கிறாளே என்று நினைத்து கொண்டே மீண்டும் தன்னுடைய இல்லம் வருகிறான். அன்பிற்குரியவர்களே, நிறைய இடங்கள்ல நிறைய வீடுகள்ல இப்படித்தான் பெற்றோர்கள் அனாதைகளாக, உணவு இல்லாமல், தலைக்கு எண்ணெய் இல்லாமல், அத்தியாவசிய தேவை தேவைகள் கூட இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தேவைகளை எல்லாம் புரிந்து கொண்டு அவர்களை செம்மையாக நடத்துவது என்பது ஒரு கடவுள் தருகின்ற மிகப்பெரிய ஆசீர்வாதம், கிஃப்ட். அது அந்த கிஃப்டை நம்ம எப்ப இழந்து போறோமோ அந்த அதே மாதிரி நம்மளுடைய இயலாத காலத்திலும் இதே சூழல் நமக்கு வரலாம், வராமலும் இருக்கலாம். ஆனால் புரிந்து கொண்டவர்களாய் முதியோர்களை அன்போடு நடத்த பழகிக் கொள்வோம். அவர்களுடைய தியாகத்திற்கு முன்பாக வாழ்க்கை என்பது வேறு ஒன்றும் இல்லை என்பதை புரிந்து கொள்வோம். அவர்கள் தடம் படித்த இடத்தில்தான் நாமும் நடக்கின்றோம் என்பதை புரிந்து கொண்டவர்களாய் அவர்களை மென்மையாக, அன்பாக, நிறைவாக வழி நடத்துவோம். இந்த உண்மை கதையை நீங்க கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.